உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க VidhyaKarthik. இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நியூ இயர் rasi palan. எந்த சேனல் ஓப்பன் பண்ணாலும் நியூ இயர் எப்படி இருக்க போகுது, நியூ இயர் எப்படி இருக்க போகுது, நியூ இயர் எப்படி இருக்க போகுது நிறைய பார்த்து முடிச்சிட்டீங்கல்ல. இப்போ நம்ம ஸ்டைலில் இந்த நியூ இயர் rasi palan எப்படி இருக்கு வாங்க பார்க்கலாம். மற்றவர்களால் முடியாது என்று நினைக்கிற அத்தனை செயல்களையும் முடித்து காட்டக்கூடிய மகர ராசி நேயர்களே, இந்த 2025வது வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, உங்க காட்டுல மழை தாங்க அல்டிமேட். ரொம்ப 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 சந்தோஷமா ஹாப்பியா ஜாலியா ஒரு பலன் சொல்லணும் அப்படின்னா இந்த தடவை மகரத்துக்கு தான் சொல்ல முடியும். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இந்த தடவை ரிஷபம், துலா, மகரம்லாம் வேற லெவல் தான். கடகம் இந்த தடவை கொஞ்சம் அஷ்டம Sani யிலேருந்து அப்படியே வெளில வந்துட்டாங்க அப்பா அப்படின்னு பார்த்தா அதோட ஒரு பெரிய ரிலீஃப் மகரத்துக்கு தாங்க. ஏழரை Sani யிலேருந்து விமோச்சனம் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா இது. நிறையா பேருக்கு நீங்க இது வரைக்கும் எதெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் உங்க கையில் கிடைப்பதற்கான நேரம் அப்படின்றது கூடி வருது. இந்த உழைச்சி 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 ஓடா தேஞ்சு போகக்கூடிய ஆட்கள்னு ஒரு கோட் இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் யாருன்னா அது மகர ராசிக்காரங்க தான். உழைப்புக்குன்னே பிறந்தவங்க. உழைச்சா உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, படுத்தா படுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியான வினோதமான ஆட்கள் யாரு அப்படின்னா மகர ராசினியர்கள் தான். மற்றவர்களால் முடியவே முடியாது அப்படின்னு சொல்ற எல்லா விஷயத்தையும் அப்படி தூள் அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன வேணா அடிங்க, ஸ்ட்ரெயிட்டா நிற்பாங்க. இது வரைக்கும் ஏழரை Sani யில அவங்க பட்ட கஷ்டத்தை மற்றவங்க கிட்ட சொன்னோன்னா ஓடி போயிடுவாங்க. மகர ராசிக்காரங்களா இருக்க கண்டு நின்று நிதானமா அப்படி களத்துல நின்று வா நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி கெத்தா கடைசி வரைக்கும் போல்டாகாம இருந்த ஆட்கள் யாரு அப்படின்னா அது மகர ராசி ஆட்கள் தான். ஏன்னா அவ்வளவு பிரச்சனை, சும்மா வாயிலெல்லாம் சொல்ல முடியாது. குடும்பத்துல, வேலையில, பொருளாதாரத்துல, சேமிப்புல, கிடைக்கக்கூடிய நல்ல பேர்ல எல்லாத்துலயுமே பிரச்சனை. இன்னும் சில பேருக்கெல்லாம் குருதசையோ சனிதசையோலாம் இருந்ததுன்னா சொல்லவே வேணாம். அந்த மகர ராசிக்காரங்களாம் அவ்வளோ ஒரு கொடுமையான பலனை தான் அனுபவித்து இருக்கிறார்கள். வாயிலேயே சொல்ல முடியாது, நினைக்கிறவங்களுக்கே தண்ணி வரும். அப்போ அதை அனுபவிச்சவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பாத்துக்கோங்க. அந்த மாதிரி இருந்த மகர ராசி நேயர்கள் அத்துணை பேருக்கும் யாரெல்லாம் வந்து தப்பா நினைச்சுக்காதீங்க, நிறைய மகர ராசிக்காரங்க நான் வாழவே வேணாம், என் வாழ்க்கையை முடிச்சுக்கலான்ற அளவுக்குலாம் போய் திங்க் பண்ணியிருப்பீங்க. அந்த அளவுக்கு அதெல்லாம் வந்து அட்டம் பண்ண ஆட்களாக கூட இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு உங்களை கிரகம் தள்ளி விட்ட நேரம்லாம் தவிடுபொடி ஆயிட்டு உங்களுக்கான சூப்பரான டைம் பீரியட் இப்போதாங்க ஓப்பன் ஆயிருக்கு. இன்னுமே ஒரு 30 வருஷத்துக்கு நீங்க தாங்க ராஜா, யாருமே உங்களை அடிச்சுக்க முடியாது. அல்டிமேட்டான பலன். மகர ராசியெல்லாம் சான்ஸே இல்லை. ரொம்ப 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 சூப்பரா இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கு. 7.5 வருஷம் உங்களை ஆட்டி படைச்ச அத்துணை விஷயத்திலிருந்தும் ஒரு விமோச்சனம் வரப்போறதை நீங்க கண்கூடா பார்க்க போறீங்க. யாரெல்லாம் உங்களுக்கு தொல்லைகள் கொடுத்துட்டு இருந்தாங்களோ அவங்களாம் இருக்கிற இடம் தெரியாம காணாம போக போறாங்க. யாரெல்லாம் உங்களை கெடுதல் பண்ணணும்னு நினைச்சவங்களோ அவங்க உங்க கண்ணு முன்னாடி அழிஞ்சு போறதை இந்த மகர ராசிக்காரங்க இந்த நியூ இயர்ல இருந்து நீங்க பார்க்க போறீங்க. அவ்வளோ சூப்பரான டைம் பீரியட் அப்படின்றது மகரத்துக்கு வரப்போகுது. நிறைய பேருக்கு வந்து தொழில் தொடங்குவதற்கான நேரம் அப்படின்றது கூடி வருது. நிறைய மகர ராசிக்காரங்க கண்டிப்பாக தொழில் முன்னேற்றம் அடைய போறீங்க. ஏன்னா பிளானட்டரி பொசிஷன் எடுத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட 2ஆம் இடத்துக்கு ராகு வந்து உட்கார போறாரு இல்லையா, மே மாசத்துக்கு அப்புறம்.
குடும்பத்துல ராகுவா ஐயையோ அப்படின்னு யோசிச்சீங்கன்னா அது வருமானம் அப்படின்ற இடத்தையும் தான் அது இண்டிகேட் பண்ணுது. வருமானத்தை பெருக்கிறதற்கு ராகுவை தாண்டி வேற ஆள் கிடையாது. ஸோ இந்த தடவை கும்பத்துக்கு வரக்கூடிய இந்த ராகு, அதுவும் Sani யோட வீட்டுக்கு வராரு, அவர் உங்களை லக்னாதிபதியாகவோ ராசியாதிபதியாகவோ இருக்காரு அப்படின்ற போது சொல்லவா வேணும், வேற லெவல்ல இயங்க போறீங்க. நிறைய பேருக்கு வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, புது பிஸ்னஸ். நிறைய நிறைய பேருக்கு குடும்ப தொழில் அப்படின்றது உங்க கை மாறுறதுக்கான நேரம் அப்படின்றது இந்த 2025வது வருஷம் கண்டிப்பாக இருக்க போகுது. மகராசிரியர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேரில் தொழில் முன்னேற்றம் கிடைக்க போகுது. யார் யாரெல்லாம் வந்து ரியல் எஸ்டேட்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அல்டிமேட்டான பலன் அப்படின்றது மகராசிக்காரர்களுக்கு இந்த 2025வது வருஷம் கிடைக்க போகுது. இது வரைக்கும் நீங்க பட்ட அத்துணை கஷ்டத்திற்கான விமோச்சனமாக இந்த 2025வது வருஷம், இன்னும் சொல்ல போனா பதில் சொல்லக்கூடிய டைம் பீரியடாக வரப்போகுது. நீங்க கேட்ட எல்லா கேள்விக்குமான பிரபஞ்சத்திடம் இல்ல கடவுளிடம் கேட்ட எல்லா கேள்விக்குமான கரெக்டான பதிலா இந்த 2025வது வருஷம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. 2.5 வருஷம் உங்களை அடிச்சுக்கவே முடியாது. இந்த பக்கம் Sani வேற போயிட்டாரு, போகும்போது சும்மா இருப்பாரா? Sani கொடுத்தால் எவர் தடுப்பார்? கொடுத்துட்டு தான் போவார். அது உங்க ராசிநாதன் மத்தவங்களை வந்து செய்வார், உங்களை வச்சு செய்வாரா? அவரே வந்து உங்களுக்கு இறக்கப்பட்டு நிறைய கொடுப்பாரு. அதுக்கு அங்கிருந்து குருவும் ஒரு பிளெஸிங் கொடுக்க போறாரு. ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்றது உருவாக போகுது. இந்த தடவை நீங்க ஆரம்பிக்கிற விஷயம் ரொம்ப நாளா நீடிச்சு நலச்சு புகழ் வாய்ந்ததாக இருக்க போகுது. நிறைய பேர் தொழில் முனைவோராக போறீங்க, நிறைய பேர் பிசினஸ் பண்ண போறீங்க. கடன் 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 அப்படின்ற விஷயத்துல தவிச்சிட்டு இருந்த, யாரோ செஞ்ச விஷயத்துக்கு நான் பழியேத்துட்டு இருந்தேன்னு சொல்லி தவிச்சிட்டு இருந்த அத்துணை மகர ராசினியர்களுக்கும் உங்கள் மீதான ஒரு அவப்பெயர் அப்படின்றது நீங்க போகுது. செல்ஃப் கான்பிடன்ஸ் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆக போகுதுங்க. சுப்ரீம் பவர்ல இருக்க போறீங்க. இது வரைக்கும் சொல்லி கொடுத்த பாடம் போதும்ல, யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாது, எதுல பண்ணலாம் எதை பண்ணக்கூடாது. சொந்தக்காரவங்கள நம்ப முடியல, கூட இருந்தவங்கள நம்ப முடியல, பிள்ளைங்களை நம்ப முடியல, பெத்தவங்கள நம்ப முடியல. இந்த மாதிரி எல்லா விஷயத்திலும் யாரெல்லாம் வந்து உங்களுக்கு எதிராக இருக்கார்களோ அவர்களுடைய முகத்திரையெல்லாம் கிழிச்சு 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 இந்த 2.5 வருஷம் இந்த 2.5 வருஷம் இந்த 2.5 வருஷம் ஒரு 7.5 வருஷம் உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டாரு Sani. இதுக்கு மேல கொடுக்கறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இன்னுமே வரக்கூடிய காலகட்டம் நீங்க வாங்கிட்டு வந்த எல்லா அனுபவத்தையும் ஒட்டு மொத்தமா சேர்த்து அதன் மூலமாக நீங்க எழுந்து நிக்கிறது அப்படின்றது பெரிய விஷயம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சிலையை வந்து செதுக்கி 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 இப்போ கடவுளா உட்கார வச்சிருக்கு மகரத்தை. இப்போ இருந்து உங்களுடைய ஆத்ம அழகு அப்படின்றது வெளிப்பட போகுது. சூப்பரா இருக்கக்கூடிய டைம் பீரியட் தான் மகரத்துக்கு. இன்னும் ஒரு 30 வருஷம் 22 வருஷம்லாம் வந்து மகரத்தை அடிச்சுக்கவே முடியாது. அவ்வளோ நல்ல டைம் பீரியடா இருக்கு. திருவோண நட்சத்திரக்காரங்களா இருந்தாலும் சரி, அவிட்ட நட்சத்திரக்காரங்களாலும் சரி, உத்திராட நட்சத்திரக்காரங்களாக இருந்தாலும் சரி, யாரெல்லாம் வந்து குரு தசையிலோ Sani தசையிலோ இருக்கீங்க அப்படின்னா அந்த ரெண்டு பேரை தான் எனக்கு தெரிஞ்சு அவிட்டத்தையும் திருவோணத்தையும் வச்சு செஞ்சுட்டாரு Sani. இந்த தடவை குரு தசை Sani தசையெல்லாம் யாரெல்லாம் இருக்கிறீர்களோ அந்த மகர ராசினியர்களுக்கு எல்லாமே பணம் அப்படின்ற இடத்துல ஒரு தன்னிறைவு அப்படின்றது கிடைக்க போகுது. நிறைய பேர் சொந்த தொழில் செய்வதற்கான நேரம் அப்படின்றது கூடி வருது. இன்னும் சில பேருக்கு உங்களுடைய உங்க பேரை போட்டு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறது, இல்லை உங்களுக்கு ஒரு பார்ட்னர்ஷிப் கொடுக்கறது, இல்லை உங்களை முதன்மைப்படுத்துறது, உங்க மூலமா ஏதோ ஒண்ணு கிரியேட் பண்றது, உங்க பேரை வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே குடும்பத்துல நடக்க போகுதுங்க. நீங்களே வந்து ஒரு தொழில் முனைவோர் ஆவீங்க. இல்லைங்க நான் அதெல்லாம் இல்லை அப்படின்னா உங்க வீட்டுக்காரர் தொழில் ஆரம்பிச்சு அதன் மூலமா நீங்க வந்து இயங்க போறீங்க. இல்லை உங்க வீட்டுக்காரம்மா தொழில் ஆரம்பிச்சு நீங்க வந்து அதுக்குள்ள சேர்ந்து இருந்து இயங்கி செய்யற மாதிரியான ஒரு சேலை ஒரு வேலை அப்படின்றது வரப்போகுது. யாரு உங்களுக்கு எந்த நேரத்துல வந்து நிப்பாங்க அப்படின்னா, ஆனா அதெல்லாம் தாண்டி ஒரே ஒரு விஷயம், மகரம் அப்படின்னாலே சுயம்புங்க. நீங்க முதல்ல இந்த முதலையை வந்து யாராலையும் அடக்க முடியாது இல்லையா, அவ்வளோ ஸ்ட்ராங். இரும்பை கொடுத்தா கூட உடச்சு சாப்பிட்ரும் முதல்ல. அந்த இடத்த தான் முதல்ல மகரம் அப்படின்னால முதலையை தான் இண்டிகேட் பண்ணாது. நீர்லையும் வாழும், நிலத்துலையும் வாழும். உங்களால எந்த ஒரு சூழல்லையும் வாழ முடியும். 5 ரூபா கொடுத்தாலும் வாழுவீங்க, 50 ரூபா கொடுத்தாலும் வாங்குவீங்க. உங்களால மண் குடிசையில இருக்க முடியும், 5 ஸ்டார் ஹோட்டல்ல இருக்க முடியும். மகரத்தை மாதிரி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்றதுலாம் லைஃப்ல யாருக்குமே வராது, எந்த ராசிக்குமே வராது. உங்கள் அத்துணை பேருக்கும் இந்த தடவை வரக்கூடிய 2025வது வருஷம் நியூ இயர் உங்கள் கனவுகள் அனைத்தும் பலித்தமாகக்கூடிய நேரம். கனவுகள்லாம் விட்டுருங்க மேடம், கனவுன்ற விஷயத்தையே நான் மறந்து போயிட்டேன் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தாலுமே சரி, காரிய வெற்றி, அவ்வளவுதான். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா 2025வது வருஷம் மகர ராசிக்கு காரிய வெற்றி மட்டும்தான் கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு குருவோட ஆசையால் பேங்க் லோன் கிடைச்சு அதன் மூலமாக உங்க சொந்த தொழில் தொடங்குவதற்கான நேரம் அப்படின்றது கூடி வருது. நீங்க தொடங்கக்கூடிய இந்த சொந்த தொழில் உங்களுக்கு அபரிவிதமான பேரும் புகழும் அந்தஸ்தையும் கௌரவத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். தலை குனிஞ்சு போன மகர ராசிக்காரங்க அப்படி காலரை தூக்கி விட்டு கெத்தா நடக்கக்கூடிய டைம் பீரியட் அப்படின்றது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. யாரை பத்தியும் கவலைப்படாதீங்க, யாரும் எனக்கு துணை வேணாம், நான் தான் எனக்கு துணை அப்படின்ற மாதிரியான தாட் ப்ராசஸ் தான் சரி அப்படின்றத இந்த 7.5 வருஷம் உங்களுக்கு காட்டியிருப்பாரு பிரபஞ்சம். நீ இருந்தாதான் என்னால ஒரு வேலையாவது செய்ய முடியும்னு உங்க வீட்டுல இருக்கிறவங்க சொல்ற மாதிரியான சூழலை உங்க காதால நீங்க கேட்க போறீங்க. கண்டிப்பாக நடக்க போகுது, எழுதி வச்சுக்கோங்க. உங்களை விட்டு ஒரு அணு கூட அவங்களால அசைய முடியாத அளவுக்கு நீங்கள் வந்து கம்பீரம் படைத்தவர்களாகவும் திறமை படைத்தவர்களாகவும் செல்வாக்கு படைத்தவர்களாகவும் மாறப்போகிறீங்க. மகர ராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. ரொம்ப சந்தோஷமா ரொம்ப மனநிறைவோடு மகர ராசிக்காரங்களுக்கு பலன் சொல்லும் போது ஹாப்பியா இருக்கு. ஆகச்சிறந்த இறையருள் அப்படின்றது உங்ககிட்ட இருக்க போகுது. நிறைய பேர் வந்து பெட் அனிமல்ஸ் வளர்ப்பதற்கான டைம் பீரியட் அப்படின்றது கூடி வருது. மாற்றம் அப்படின்றது நிகழப்போகுது. இடமாற்றமா, பதவி மாற்றமா, வேலை மாற்றமா அப்படின்றத நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க. ஆனா மாற்றம் அப்படின்றது கண்டிப்பாக இந்த தடவை இருக்கு. போற Sani உங்களுக்கு கொடுத்துட்டு தாங்க போவார், எடுத்துட்டு போற மாதிரிலாம் விஷயம் இல்லை. கண்டிப்பாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கான நேரம் அப்படின்றது மகர ராசிக்காரங்களுக்கு 100க்கு 150 விழுக்காடு இருக்க போகுது. நீங்கள் பட்ட அவஸ்தையிலிருந்து விமோச்சனம் கிடைக்க போகுது. ஒரே வார்த்தை அதுதான், அதனாலேயே எல்லாமே அடங்கிடும். அதனால கவலையப்பட வேணாம். மகர ராசிக்காரங்க சூப்பரா இருக்க போறீங்க. 2ஆம் இடத்துல ராகு, கொஞ்சம் அது மட்டும் கவனம் கவனம் கவனம். குடும்பத்துல அந்நியருடைய தலையீடு கூடாது, அந்நியருடைய குடும்பத்தில் உங்கள் தலையீடு கூடவே கூடாது. இது ரெண்டு விஷயத்திலையும் கவனமா இருந்துட்டீங்க அப்படின்னா மகராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் மகத்தான காலம் தான்.